வாழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இறுதியாக செல்லுகின்ற வடதாரகை நெடுந்தாரகை பின்னேரத்துல மூன்றரை மணிக்கு வளமையாக விளக்கிடுகிறது அப்ப அதிலே ஒரு மாற்றம் அந்த நேரத்திலே ஒரு மாற்றம் என்னன்னு சொன்னால் தற்கொலை காலநிலையில எங்களுடைய மழை காலம் தொடங்கி இருக்கின்றது விரைவாக இருட்டுவதனால் பின்னேரத்துல கடற்படையினர் அந்த படகினை ஒப்ரேட் பண்ணுகின்ற கடற்படையினருக்கு வேண்டுகோளின்படி அவர்கள் கொஞ்சம் எளியாக குறிகட்டுவானிலிருந்து திரும்பி நெடுந்தீவுக்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால நாங்கள் அரமணித்தியால முன்னராக நெடுந்தீவிலிருந்து இறுதி கப்பல் வலிக்கிறதுக்குரிய நேரத்தை மாற்றுகின்றோம் ஆகவே இதுவரை காலம் மூன்றரை மணிக்கு வெளிக்கிட்ட கப்பல் இனி மூன்று மணிக்கு புறப்பட்டு அதே போன்று அங்கிருந்து நான்கு அரைக்கு குறிகட்டுவானிலிருந்து மிளவும் வெளிக்கிட்டு எங்களுடைய நெடுந்தீவே வந்தடைய இருக்கிறது அட்டவணையில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்று ஞாயிற்றுக்கிழமைகளிலே இதுவரை நாட்களும் எங்களுடைய ஒரு படகு சேவையான ஏழு அரை மணிக்கு நெடுந்தீவில் அந்த நீராட்டவணை இனிவரும் காலங்களிலே எங்களுடைய நெடுந்தீவில் இருந்து ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு இந்த படகு சேவை புறப்படும் வியாழக்கிழமையிலிருந்து நேரட்டவணை அமுலுக்கு வரும் என்பதனை மக்களுக்கு தெரியப்படுத்து